பிரித்தானியாவுக்குள் சிறுபடகுகள், லாரி அல்லது எவ்வித முறையற்ற வகையில் பிரித்தானியாவில் நுழைவோருக்கும் இனி குடியுரிமை வழங்கப்படாது என பிரித்தானிய உள்துறை அலுவலகம் விதிமாற்றம் ஒன்றை வெளியிட்டது. அந்த விதியை எதிர்த்து அகதி ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இம்மாதம் பத்தாம் தேதி முதல் பிரித்தானிய குடியுரிமை கோரி விண்ணப்பிப்போர் அவர்கள் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்களாக இருந்தால் அவர்கள் பிரித்தானியாவில் எவ்வளவு காலம் வாழ்ந்திருந்தாலும் அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அவர்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்று கூறும் புதிய விதி ஒன்றை பிரித்தானியா வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த விதிக்கு எதிராக முதல் வழக்கு நீதிமன்றத்தை சென்றடைந்தது. அந்த விதியை எதிர்த்து இருபத்தோரு வயதான ஆப்கான் நாட்டவரான அகதி ஒருவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். தனது பதினான்கு வயதில் தலிபான்களுக்கு தப்பி லாரி ஒன்றின் பின்னால் ஏற்றப்பட்டு பிரித்தானியாவுக்கு அவர் கடத்தப்பட்டார். அவருக்கு அகதி நிலை வழங்கப்பட்டு பிரித்தானியாவில் நிரந்தரமாக தங்கியிருக்க அனுமதியும் வழங்கப்பட்ட நிலையில் மார்ச் மாதம் முதலாம் தேதி அவர் பிரித்தானிய குடியுரிமை கோரி விண்ணப்பிக்க இருந்தார். ஆனால் திடீரென பிரித்தானிய அரசு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல் பிரித்தானிய குடியுரிமை கோரி விண்ணப்பிப்போர் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்களாக இருந்தால் அவர்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என கூறும் புதிய விதி ஒன்றை வெளியிட்டது. இத்தனை ஆண்டுகள் காத்திருந்து குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கும் நேரத்தில் இப்படி ஒரு விதி அறிமுகம் செய்யப்பட்டதால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ள அந்த ஆப்கான் அகதி அந்த விதியை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அவரை போலவே பிரித்தானியாவில் வாழும் பல்லாயிரக்கணக்கானோர் இந்த புதிய விதியால் பாதிக்கப்பட உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.